Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பதினொன்று ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தெட்டாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலில் பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். ஓய்வு நாளாக இருந்தாலும் அலைச்சல்கள் அதிகமாக இருக்கும். ஆனால் அது ஒரு ஆனந்தம் காணப்படும். நிறைய நண்பர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் மனதிற்கு ஒரு தெளிவியும் சந்தோஷத்தை தரும். உத்தியோக நிமித்தமாக ஏற்றங்கள் காணப்படும். மனம் விட்டு பேசுவதற்கு உண்டான நட்பு விஷயத்தில் பெரிய சந்தோஷம், உறவுகள் விஷயத்தில் ஆனந்தம். புதிய முயற்சிகள் வெற்றிகள் ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். எதிர்பார்க்காத ஒரு நல்ல விஷயம் நடந்தேறுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். ரிஷப ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக ஓய்வு நாளாக இருந்தாலும் வெளியில் அலைச்சல்கள் காணப்படும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்திலிருந்து திடீர் என்று ஒரு அழைப்புகள் காணப்படும். அதற்கேற்றவாறு உங்களை தயார்படுத்திக் கொள்வது நன்மை ஏற்படுத்தி தரும். குடும்பத்தில் காணப்பட்ட அந்த பிரச்சனை ஒன்று நிவர்த்தி காணப்படும். எதிர்பார்த்த ஒரு பணவரவு கிடைப்பது ஆனந்தம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். மிதுன ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக புதிய அறிமுகத்தில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். பெற்றோர் பெரியோருடன் வாக்குவாதம் வேண்டாம். வெளியிடத்தில் காணப்படக்கூடிய சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய அளவு மன கஷ்டத்தையும் சங்கடத்தையும் ஏற்படுத்திவிடும். தான் உண்டு தன் வேலை உண்டு என்று சுருங்கிக் கொள்வது, அண்டை அயலாரிட்டி விஷயத்தில் கூட வாக்குவாதங்கள் இல்லாமல் இருப்பது நன்மை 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 என்பதை மிதுன ராசிக்காரர்கள் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். மேலதிகாரிகள் விஷயத்தில் அவர்கள் சொன்ன விஷயத்திற்கு இன்று ஓய்வு நாள் என்னால் முடியாதெல்லாம் சொல்லாமல் மறுப்பு பேசாமல் ஒத்துக்கொள்ள வேண்டும். அரசு துறை அரசியல்வாதிகள் மிக கவனமாக இன்று இருப்பது மிக முக்கியம். சிறிய வாக்குவாதங்கள் கூட பெரிய அளவு கஷ்டத்தையும் பெரிய அளவு சிக்கலையும் ஏற்படுத்திவிடும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம் போன்ற விஷயத்திலெல்லாம் அதற்கேற்றவாறு உங்களுக்கு வேலைகள் இருந்தால் சென்று விடுவது நன்மை. ஆணாக இருந்தால் பெண்கள் விஷயம், பெண்களாக இருந்தால் ஆண்கள் விஷயத்தில் அதிக கவனம். குடும்பத்தில் அந்நியர் தலையீடு கூடவே கூடாது. பிறர் குடும்ப விஷயத்தில் உங்களுடைய தலையீடு கூடவே கூடாது. தான் உண்டு தன் வேலை என்று என்று சுருங்கிக் கொள்வது மிக மிக முக்கியம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். கன்னியா ராசிக்காரர்களுக்கு தைரியம், தன்னம்பிக்கை, பதட்டம் இல்லாமல் முன்னேறக்கூடிய காலகட்டம். திடீர் பயணங்கள் சந்தோஷத்தை தரும். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படும். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். உத்தியோகத்தில் மிகப்பெரிய ஏற்றங்கள் காணப்படுவது கண்கூடாக பார்க்கலாம். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், சுபகாரிய மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் இந்த பாதிப்புகள் பரிபூர்ண நிவர்த்தி. உத்தியோக நிமித்தமாக எடுக்கக்கூடிய முடிவுகளெல்லாம் சரியாக வரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் தீர்வதற்குண்டான அமைப்பு. உறவு முறையில் இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி. உறவினர்கள் வருகை, நண்பர்கள் வருகை, இல்லை நீங்கள் செல்வது போன்ற விஷயம் ஆனந்தத்தை தரும். ஆடை ஆபரண சேர்க்கை சந்தோஷம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். இரத்த பந்த உறவுகள் விஷயத்தில் இந்த பிரச்சனைகள் பரிபூர்ண நிவர்த்தி. அவர்கள் விஷயத்தில் சிறிது விட்டு கொடுத்து பேசுவது நன்மை. ஓய்வு நாளாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இன்று குடும்பத்திற்கு தேவையான விஷயத்திற்கு முக்கியத்துவம் கொடுங்கள். தொலைதூரத்தில் குடும்பத்தை விட்டு பிரிந்து இருக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரர்கள் வீடியோ காலிலோ அல்லது ஃபோனிலோ குடும்பத்தாருடன் அன்புடன் பேசுவது நன்மை தரும். உத்தியோகம், தொழில், வியாபாரம் என்றே இருக்காமல் குடும்பத்திற்கு சிறிது அக்கறை கொடுங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்கள் அனுகூலங்கள். எடுத்த காரியம் ஜெயம். தைரியத்துடன் முன்னோக்கி செல்லலாம். தொட்டது தொடங்கக்கூடிய காலகட்டம். பயணங்கள் சந்தோஷத்தை தரும். படிப்படியாக எல்லா விஷயமும் மாற்றத்தை எதிர்பார்த்தாலும் அனுகூலங்கள் காணப்படும். நீண்ட நாட்களாக இருந்த கஷ்டங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். பணவரவில் இருந்த பாதிப்புகள் நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். மகர ராசிக்காரர்களுக்கு பல விதத்தில் ஏற்றம், சந்தோஷம். நீண்ட நாட்களாக காணப்பட்ட இந்த சிக்கல் நிவர்த்தி. செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். வார்த்தைகள் விஷயத்தில் அதிக கவனமாக இருப்பது குடும்பத்திலும் வெளிவட்டாரத்திலும் மிக மிக முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். மன அழுத்தம் காணப்படக்கூடிய நாள். குடும்பத்திலோ வெளிவட்டாரத்திலோ ஏதோ ஒரு யோசனை காணப்படும். சோம்பலாக சுருண்டு படுத்துக்கொண்டே இருக்க தோணும். முடிந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு கோயிலுக்கு செல்வதோ, நல்ல நண்பர்களிடம் கலந்து ஆலோசிப்பதோ, பொறுமையாக இருந்து எல்லா விஷயத்திலையும் பொறுமையாக அதை ச முடித்து கொள்வதோ நன்மை தரும். தேவையில்லாதவர்களை கண்டிப்பாக பார்ப்பதோ தவிர்ப்பதோ ஃபோனில் பேசுவதோ தவிர்த்து கொள்வது இன்றைக்கு முக்கியம். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியாருடன் மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். ஏற்றம் அனுகூலம் காணப்படக்கூடிய நாள். எடுத்த காரியத்தில் ஜெயம் காணப்படும். தொலைதூரத்தில் நல்ல விஷயங்கள் காணப்படும். பிள்ளைகளுக்காக கண்டிப்பாக விரயங்கள் காணப்படும். அது சுப விரயமாக பார்த்து கொள்வது நன்மை தரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி கிடைக்கும். விலை உயர்ந்த பொருள்களை கையாளக்கூடிய மீன ராசிக்காரர்கள் அதிக கவனமாக இருப்பது முக்கியம் முக்கியம் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய நாளில் சரியாக பயன்படுத்திக் கொள்வது ஏற்றம். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.